ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி ஒரு அவசர செய்தி சொல்ல உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை உள்ளே அனுமதிப்பாயா என் தங்கமே? சில நேரங்களில் மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உன்னுடைய மனது அமைதியிழந்து தவிக்கிறதல்லவா? நீ நாடிய துணையும் நீ விரும்பிய துணையுமே உன்னிடத்தில் சேர்ந்தாலுமே கூட பிரிந்து இருக்கும் பொழுதும் பல துன்பங்களுக்கும் நீ ஆளாகிறாய். இதற்கு எப்பொழுதுதான் முடிவு வருமோ என்று தவியாய் தவித்து கொண்டிருக்கிறாய். உனக்கு துணையாக உன் சிவன் அப்பா இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ எந்த நேரத்திலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இழக்க வேண்டாம். ஏனென்றால் நான் உன்னிடம் பல முறை சொல்லியுள்ளேன், எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமோ அதை நிச்சயம் நான் நடக்க செய்வேன். சிலர் தன்னுடைய துணை தன்னை துன்பப்படுத்துவதாகவும் சில கெட்ட பழக்கங்களில் ஆட்கொள்வதாகவும் சொல்லி அழுகிறீர்கள். பலர் தன்னுடைய துணை சில கர்ம வினைகளால் பிரிந்தும் சில அவமானங்களால் பிரிந்தும் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. என் பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக செய்யத்தான் போகிறேன். நீங்கள் உயிராய் உடலாய் மதித்த உங்கள் துணை உங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்று உன் மனம் ஏக்கமடைவதை நான் அறியாமல் இருப்பேனா? அந்த துணைக்கு உன்னுடைய அருமை பெருமையை புரிய வைத்து நீ இல்லாமல் அவள் வாழ்க்கை இனிக்காது சிறக்காது என்பதை புரிய வைக்கதான் இப்பொழுது நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். அது நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. நீங்கள் இருவரும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் மட்டுமே உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்குமானால் நிச்சயம் அதற்கான பணிகளைத்தான் நான் தொடங்கி இருக்கிறேன். விரைவிலேயே அவர்களை உங்களிடம் கொண்டு வந்து உங்கள் கைகளில் நானே சேர்ப்பிப்பேன். நீ எவ்வாறு வருந்துகிறாயோ அதுபோல்தான் உன்னுடைய துணையும். நீ இல்லாமல் பட்ட கஷ்டங்களை அவரும் சொல்லி அழத்தெரியாமல் தவிக்கிறார்கள். சில மனிதர்கள் செய்த சோதுகளாலும் பல மனிதர்களின் வார்த்தைகளாலும் இப்பொழுது நீங்கள் பிரிந்திருக்கலாம். ஆனால் அது அதிக காலம் நிலைத்திருக்காது. நீங்கள் அறிவீர்கள் அல்லவா, உங்களுடைய அப்பா சோதனை செய்தாலும் கர்மவினையின் பலனை நீ அடைந்தாலுமே சரி, நிச்சயமாக அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நான் உன்னை நல்ல வழியில் உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி தருவேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? என் தங்கமே, விரைவிலேயே நீ மனம் விரும்பியபடி அனைவரும் நலமாக இருக்கப் போகிறீர்கள். என் செல்லப்பிள்ளை வாழ்க்கையில் பலரது வாழ்க்கையில் பல சோதனைகள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தில் கஷ்டப்படுகிறீர்கள். இதெல்லாம் நான் செய்த சோதனை மட்டும் அல்ல, நீ செய்த சிறு சிறு கர்ம வினைகளால் தான். என் தங்கமே, அதை நீ நிச்சயம் அறிவியே என்று எனக்கு தெரியும்.
என் தங்கமே, உன்னால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு உதவியை மட்டும் நீ செய்துவிடு. ஒரு 5 நிமிடம் முடிந்தால் தியானம் செய். அமைதியாக அமர்ந்து கொண்டிரு. அன்று நீ செய்த நல்ல செயல்கள் ஏதாவது இருக்கிறதா என்று யோசித்து கொண்டிரு. அப்படி இல்லை என்றால் நீ யாருக்கு என்ன நல்லது செய்யலாம் என்று யோசி. நடந்துவிட்டதையும் இழந்து விட்டதையும் நினைத்து நினைத்து என்னதான் நீ சாதிக்கப் போகிறாய்? சில மனிதர்கள் உனக்கு கூழாங்கற்களாய் இருக்கிறார்கள். சிலர் உங்களுக்கு வைரமாய் வைடூரியமாய் மாணிக்கமாய் இருக்கிறார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக உன் கைகளில் நான் சேர்ப்பிப்பேன். அதை நீ அறிவாய்தானே தங்கமே? இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன் சிவன் அப்பா.